அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஏஆர் கிச்சனில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? முதல்ல நம்ம அடுப்பை பற்ற வச்சிடணும். பற்ற வச்சு சட்டியை வச்சுட்டு ஆயிலை ஊற்றணும். ஆயிலை ஊற்றிட்டு ஆயில் சூடானால் வெங்காயம் போடணும். ஆயில் சூடானால் வெங்காயம் போடணும். இருக்கும்போது என்னென்ன வேணும்னா, நம்மளுக்கு வந்து வெங்காயம் வேணும், அப்புறம் பச்சை பட்டாணி, தக்காளி, மல்லி இலை, கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா, புதினா, மல்லி, அப்புறம் வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பூ, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள். இப்போ நம்ம வந்து சூடாகணுன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு போடுவோம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு சூடாகணுன்னா வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வதக்கணும். நல்லா வதக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும், ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். கோல்டன் ப்ரௌனாக ஓரளவு ஆயிடுச்சு. ஆனோடனே மிளகாத்தூள் போடணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா இது பண்ணணும், கிண்டணும். கிண்டினோடனே மல்லி இலை போடணும். போட்டு நல்லா வதக்கணும். புதினா போடணும். புதினா போட்டு நல்லா வதக்கணும். புதினா போட்டு தக்காளி போடணும். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும்.
நல்லா கொஞ்சம் வதக்கணுன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா கிண்டணும். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரையும் நல்லா வதக்கணும். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அஞ்சு ஸ்பூன், பச்சை மிளகா, லெமன் ஜூஸ் ஒரு லெமன், இதெல்லாம் மிக்ஸ் ஆகணும். அப்புறம் வந்து பச்சை பட்டாணி போடணும். பச்சை பட்டாணி, கேரட்டு,
Hello.
Beans,
Okay okay சரி சரி.
வந்து உப்பு உப்பு போடணும். நான் வந்து மூணு கப்புக்கு ரைஸ் வந்து மூணு ஸ்பூன் உப்பு போடுறேன். மூணு கப்பு ரைஸு, மூணு கப்பு அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வாட்டரில் ஊற வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா கிண்டணும். இப்போ மூணு கப்புக்கு வந்து ஒரு கப்பு தயிர், அப்புறம் மூன்றரை கப்பு தண்ணி, மூன்றரை கப்பு தண்ணி வச்சு நல்லா கிண்டணும். தயிர் ஒரு கப்பு, மூணு கப்பு தண்ணி. இது வந்து கொதிக்கிற வரையும் மூடி வைக்கணும். இப்போ சூடாயிடுச்சு. ப்ரௌனாக ரைஸ் பண்ணணும். ரைஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு கிண்டணும்.
இப்போ தண்ணி வந்து சமமாகணும். மல்லி இலை, புதினா புதினா போட்டு இருபது நிமிஷம் டம்மில் வைக்கணும். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? Veg biryani. Biryani ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.